இந்த நாட்களிலே அநேகர் தேவனை உயர்த்துகிறார்கள், தேவனை சேவிக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய அற்புத அடையாளங்களை அனுபவிக்காமலே, அற்புத அடையாளங்களை ருசிக்காமலே, அற்புத அடையாளங்களை வாழ்க்கையிலே அனுபவப்படுத்தாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேக கிறிஸ்தவர்கள் உலகத்துக்கும் அவர்களுக்கும் வித்தியாசம் தெரியாமல், உலக மனிதன் நடக்கிறது போல்தான் எனக்கும் நடக்கிறது என்று சொல்லி உலகத்தோடு கலந்துவிட்ட அநேகர் இந்த நாட்கள்ல பெருகி இருக்கிறார்கள். கிதியோனும் அப்படித்தான். மீதியானியர்கள் இஸ்ரவேல் ஜனங்களை ஒடுக்கினார்கள், துன்பப்படுத்தினார்கள், நிலங்களை ஆக்கிரமித்தார்கள், அவர்களுடைய பயிர்களை அழித்து போட்டார்கள். அப்படிப்பட்ட நேரத்திலே திராட்சை ரசம் நிரம்பி வழிய வேண்டிய திராட்சை ஆலையிலே கிதியோன் வார்கோதுமையை அவன் அரைத்துக் கொண்டிருந்தான். அந்த நேரத்திலே தூதனானவன் கிதியோனை பார்த்து சொன்னார், பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். யாரை பார்த்து தூதன் சொன்னான் பராக்கிரமசாலியே என்று? கிதியோனுக்கு முன்னாக இருந்த அவர்களுடைய முற்பிதாக்கள் கர்த்தருடைய செய்கைகளை கிதியோனுக்கு சொல்லி இருந்தார்கள். கர்த்தருடைய அற்புதத்தை, கர்த்தருடைய அதிசயத்தை இந்த கிதியோன் அறிந்ததுதான் அவனுடைய பராக்கிரமத்தின் ரகசியம். ஆகவேதான் தூதன் கிதியோனை பார்த்து சொல்லுகிறான், பராக்கிரமசாலி, உங்கள் பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய அற்புத அடையாளங்களை சொல்லி இருக்கிறீர்களா? இதுதான் உங்கள் பிள்ளைகளை பராக்கிரமசாலியாக மாற்றும். அவர்களுக்கு இருக்கிற தைரியத்தை வைத்தல்ல, அவர்களுக்கு இருக்கிற பலனை வைத்தல்ல, அவர்களுக்கு இருக்கிற ஞானத்தை வைத்தல்ல, அவர்கள் எவ்வளவு தேவனுடைய அற்புத அதிசயங்களை அறிந்திருக்கிறார்களோ அதுதான் நம்முடைய இளைஞர்களுக்கு பராக்கிரமம். கர்த்தருடைய அற்புத செயல்களை, கர்த்தருடைய அதிசய கிரியைகளை, கர்த்தருடைய மகத்துவமான காரியங்களை உன் பிள்ளைகள் கேட்கத்தக்கதாய் உன் உதடிலே தேவன் குடியிருப்பாராக. ஆகவே பிதாக்கள் சொன்னதை இந்த கிதியோன் அறிந்திருந்ததினாலே இவன் பராக்கிரமசாலியாக தூதர்கள் வாழ்த்துகிறார்கள். பராக்கிரமசாலியாக கிதியோன் இருந்தாலும் அவனுக்குள்ளே ஒரு ஏக்கம், எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன அற்புதங்கள் எங்கே? நீர் சர்வ வல்லவர், சத்துருக்களை அவர்களுடைய வாசல் மட்டும் துரத்துகிறவர் என்றெல்லாம் சொன்னார்களே, அப்படிப்பட்ட தேவன் நீர் எங்கே? உம்முடைய திட்டத்தை நாங்கள் ருசிக்க நீர் எங்கே? அற்புதங்கள் எங்கே? தேவனுடைய செயல் எங்கே? தேவனுடைய சமாதானம் எங்கே? தேவனுடைய வெற்றி எங்கே? எங்கே? எங்கே என்று சொல்லி எதிர்காலம் என்ன என்று தடுமாறிக்கொண்டிருக்கிற கிதியோன் கேட்கிறான்.
இந்த கடைசி நாட்கள்ல நம்முடைய கேள்வியும் அதுவாகவே இருக்கிறது என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் பராக்கிரமசாலி, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், கர்த்தர் உங்களை மகிமைப்படுத்துவார். அப்படி நீங்கள் பராக்கிரமசாலியா இருக்கும் பொழுது சில நேரங்களிலே உங்கள் இருதயம் துவண்டு போகக்கூடும், சந்தேகத்தினால் நிரம்பி இருக்கக்கூடும், தேவனுடைய வல்லமையை அனுபவிக்காத வறண்ட வாழ்க்கையாய் போய்கொண்டிருக்கும். இன்னைக்கு நீங்க தேவனை பார்த்து, ஆண்டவரே, எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன உம்முடைய அற்புதங்கள் எங்கே என்று கேளுங்கள். இந்த காலம் எப்படிப்பட்ட காலமாய் இருக்கிறது கேள்விப்படுகிறோம், மற்றவர்கள் சொல்லுகிறார்கள். நாம் தேவனுடைய வல்லமையை அனுபவிக்கிறோமா? தேவனுடைய செழிப்பை அனுபவிக்கிறோமா? பரிபூரண ஜீவனை, பரிபூரண வாழ்க்கையை அனுபவிக்கிறோமா? ஏன் இப்படி நம்ம கேட்க முடியாது? எத்தனை பேர் உங்களுடைய மனதின் ஆழத்தில் இருந்து கேட்டு கேட்டு சோர்ந்து போனீர்கள்? சத்துருக்கள் எதிர்த்து வந்து உங்களுக்கு விரோதமாய் பாளையம் இறங்கி இருக்கிறார்களா? முன்னையும் போக முடியவில்லை, பின்னையும் போக முடியவில்லை, வாழவும் முடியவில்லை, சாகவும் முடியவில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலைமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதரனை சகோதரியே, எங்கே என் தேவனுடைய அற்புத அடையாளங்கள்? எங்கே தேவனுடைய வல்லமைகள்? ஆதி அப்போஸ்தல நாட்களிலே செய்யப்பட்ட அற்புத அடையாளங்கள் எங்கே? கேட்கணும், உரிமையா கேட்கணும். ஆண்டவரிடத்தில் ரட்சிப்பினால் நாம் உரிமையை பெற்று இருக்கிறோம். தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குவது போல அவர் நமக்கு இறங்குகிறவராய் இருக்கிறார். கேட்கிறதற்கு துணியக்கூடாது. ஆனால் உரிமைக்காரர்களாய் நாம் இருக்கிறதுனாலே ஆண்டவரிடத்தில் கெஞ்சுவதற்கு நாம் தகுதி உள்ளவர்களாக இருக்கிறோம். கிதியோனுடைய கேள்விக்கு பதிலை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். கிதியோனுக்கு பதில் தேவன் கொடுத்த பெரிய வெற்றி. பராக்கிரமசாலியே, கர்த்தருடைய வார்த்தையை தினம் தினம் கேட்டு வாஞ்சிக்கிற சகோதரனை சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கை வெற்றியாய் முடியும். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே உன்னுடைய வாழ்க்கை வெற்றியாய் முடியும். கர்த்தாவே, நான் எதுவரைக்கும் உம்மை நோக்கி கூப்பிடுவேன், நீர் கேளாமல் இருக்கிறீரே. கொடுமையின் நிமித்தம் நாங்கள் எதுவரைக்கும் உம்மை நோக்கி கூப்பிடுவோம், நீர் ரட்சியாமல் இருக்கிறீரே. ஜெபத்தை பாருங்க, கேளாமல் இருக்கிறீரே, ரட்சியாமல் இருக்கிறீரே. நிறைய பேருடைய புலம்பல் இதுதான். நான் ஜெபிக்கிறேன், ஆண்டவர் கேட்கிற மாதிரி தெரியல என்கிற கேள்விகள் அநேகருடைய இருதயத்தில் இருக்கிறது. நம்ம சில நேரத்தில் அக்கிரமம் பண்ணி இருப்போம், தேவனுக்கு விரோதமான அக்கிரமங்கள், அதனால் வரக்கூடிய தீவினைகள். கொஞ்சம் வீக்கான உடனே தண்டனை. ஆண்டவரிடத்துல கெஞ்சுங்க, ஆண்டவரே நான் தீவினையே தான் பார்க்கணுமா? காலையில பண்ற தப்புக்கு மதியத்துக்குள்ள ஒரு தீவினை, தப்பே பண்ணாத ஒரு வாழ்க்கை எனக்கு வராதா? அக்கிரமமே பண்ணாத ஒரு வாழ்க்கை எனக்கு வராதா? தேவ சந்நிதியிலே அங்கலாய்த்து கொண்டு சொல்லவும் நேரம் இல்லை. அதிலேயே வாழ்ந்து கொண்டு அதிலேயே மயங்கி விழுந்து கிடக்கிற, குற்றுயிராய் விழுந்து கிடக்கிற சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு உன் இருதயத்தை என் இயேசு கிறிஸ்து காண்கிறார். உங்கள் கேள்விக்கு பதில் தருகிறவராயிருக்கிறார். உன் வாழ்க்கையிலே தேவன் ஒரு மாற்றத்தை செய்ய உனக்காகத்தான் என் தேவன் இந்த நாளிலே பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் அற்புத அடையாளங்களை செய்கிற தேவன். நீ ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ உன்னை தேவன் ரட்சிக்கவில்லை. நீயும் உன் பிள்ளைகளும் அற்புதங்களாகவும் அடையாளங்களாகவும் வாழவே என் இயேசு கிறிஸ்து உன்னை தெரிந்தெடுத்திருக்கிறார். தரியு ராஜா தானியேலை சிங்க கெபியிலே போட்டார். உத்தமனோடு ராஜ்ய பாரம் மோதுகிறது. சிங்காசனம் ஒரு உத்தமனோடு மோதுகிறது. ஒரு பரிசுத்தவானோடு, ஒரு பக்தனோடு, ஒரு மனிதனோடு ஒரு ராஜ்யமே மோதுகிறது. தேவ பிள்ளைக்கு விரோதமா சட்டம் இயற்றுகிறார்கள். தானியேலுடைய விசுவாசத்துக்கு விரோதமாய், தானியேலுடைய பக்திக்கு விரோதமாய், தானியேலுடைய உத்தமத்துக்கு விரோதமாய் எழும்பின தரியு ராஜ்யத்தை தலை குனிய பண்ணின கர்த்தர் காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணினார். இன்னைக்கு எப்படி இருக்கிறது? உங்களுக்கு விரோதமாய் சட்டங்கள் எப்படி இருக்கிறது? உங்களுக்கு விரோதமாய் சூழ்நிலைமைகள் எப்படி இருக்கிறது? தேவ சபைக்கு விரோதமாய் ராஜ்யங்கள் எப்படி இருக்கிறது? ராஜ்யங்களும் ராஜ்ய பாரம் பண்ணுகிறவர்களும் தேவ ஜனத்துக்கு விரோதமாய் எழும்பிக் கொண்டிருக்கிற இந்த காலத்திலே தேவன் காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணுகிறவராய் இருக்கிறார். எப்படி மாறுதலாய் முடிய பண்ணினார்? தரியு சொல்லுகிறார், என் ராஜ்யத்தின் ஆளுகைக்குள் எங்கும் உள்ளவர்கள் யாவரும் தானியேலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்பட வேண்டும் என்று. தானியேலின் தேவனுக்கு முன்பாக எல்லாரும் நடுங்கணுமா? உங்க பேரை சொல்லி இந்த உலகம் சொல்லணும், சட்டம் சொல்லணும், உங்க பேரை சொல்லி சட்டம் எழுதப்படணும். அப்படிப்பட்ட ராஜாதி ராஜாவை, சர்வ வல்லமை உள்ள தேவனை தான் நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் தானியேலை போன்றவர்கள் எங்கே? கிதியோன் போன்றவர்கள் எங்கே? எங்கே தேவனுடைய அற்புத அடையாளம்? எங்கே தேவனுடைய வல்லமை? வெறும் புஸ்தகத்தோடு முடிந்து விட்டதா? அல்லது இந்த வேதம் நமக்குள்ள பாய்ந்து சென்று நம்முடைய இரத்தத்தோடும் நம்முடைய வாழ்க்கையோடும் நம்முடைய அணுக்களோடும் நம்முடைய நாட்களோடும் கலந்து விட்டதா? ரட்சிக்கப்பட்டவன் என்றால் இன்னைக்கு சாதாரணமாய் உலகம் தாண்டி போகிறது. ஆண்டவரை பார்த்து கேட்கணும், எங்க உங்களுடைய அற்புதங்கள், எங்க உங்களுடைய அடையாளங்கள்? நாங்கள் உமக்குடைய ஜனம் அல்லவா? நாங்கள் உம்முடைய கரத்தின் கிரியைகள் அல்லவா? ராஜ்யங்கள் தீர்மானிக்கக்கூடிய ஒரு மனிதனை தேவன் எழுப்பணுமே. ஒரு கூட்டத்தை அல்ல, ஒரு மனிதனை தேவன் எழுப்புவார். அந்த மனிதனாக நீங்கள் இருக்கலாம், நான் இருக்கலாம், நம்முடைய சந்ததியா இருக்கலாம். இப்படி ஒரு மனிதனை உயர்த்துவதற்காக, இப்படி ஒரு மனிதனை வாழ வைக்கிறதற்காக, இப்படி ஒரு மனிதனை மேன்மைப்படுத்துவதற்காகவே என்னையும் உங்களையும் தேவன் ரட்சித்தார். ஆனால் என்ன நடக்கிறது? தேவ ஜனங்களின் கூக்குரல் என்ன? நீர் தேசத்திலே பரதேசியை போல இருக்கிறீரே. இந்த இந்திய தேசத்திலே நீர் பரதேசியை போல இருப்பது ஏன்? பக்தி உள்ள தேசம் அல்லவா? ராத்தங்க இறங்குகிற வழிப்போக்கனை போல அப்பா அப்பா வந்துட்டு போறீங்களப்பா, தங்க மாட்டீங்களா? அற்புத அடையாளம் செய்ய மாட்டீங்களா? எங்க பிள்ளைகளும் எங்கள் ஜனங்களும் எங்கள் தேசமும் உம்மை காணாதா? நீர் எங்கே? உம்முடைய அற்புதங்கள் எங்கே? உம்முடைய இரட்சிப்பின் வல்லமை எங்கே? உம்முடைய அதிசயமான கிரியைகள் எங்கே? ஜனங்கள் பார்க்க மாட்டார்களா? கேட்டால் மட்டும் போதாது, பார்க்கணுமே. இஸ்ரவேலின் நம்பிக்கை அல்லவா அவர்? என்னுடைய உங்களுடைய நம்பிக்கை அல்லவா? ஆபத்து காலத்திலே இரட்சகர் அல்லவா? நாங்க வாசிக்கிறோம், அதை நாங்க பார்க்கணும், அதை நாங்க கேட்கணும், எங்க வாழ்க்கையில அனுபவிக்கணும். அற்புத அடையாளம் எங்கே? வழிப்போக்கனை போல தேவன் வந்துட்டு போறாரா? ஏதோ சில நேரத்துல மட்டும்தான் தேவனுடைய வல்லமையை நீங்க அனுபவிக்கிறீங்களா? எல்லா நேரமும் இல்லையா? நீர் விடாய்த்து போன புருஷனை போலவும் ரட்சிக்க மாட்டாத பலசாலியை போலவும் இருப்பானே. ரட்சிக்க மாட்டாத தெய்வமா அமைதியா இருக்கிறீங்களே ஆண்டவரே. உங்க ஜனம் எவ்வளவு வேதனைப்படுது, உங்க ஜனம் எவ்வளவு கண்ணீர் வடிக்குது. கண்ணீர் வடிச்சாலும் நீங்க போதும்னு பின்னாடியே வருதே ஆண்டவரே. தெய்வமே, நீர் பராக்கிரமசாலி, ஆனால் ரட்சிக்க மாட்டாத பராக்கிரமசாலியை போல எங்க வீட்டுல இருக்கிறீங்களா? ரட்சிக்க மாட்டாத பராக்கிரமசாலியை போல எங்க வாழ்க்கையில இருக்கிறீங்களா? ரட்சிக்க மாட்டாத பராக்கிரமசாலியை போல ஏன் எங்கள் நடுவில் அப்படி இருக்கிறீர்? எங்களிடத்தில் என்ன குற்றத்தை கண்டீர்? எங்களிடத்தில் என்ன பாவத்தை கண்டீர்? சபைகளுக்குள்ளே என்ன பாவத்தை நீர் கண்டீர்? அந்த பாவத்தை சுத்திகரித்து ஒரு விசை உம்முடைய பராக்கிரமத்தோடு எழுந்தருளும் ஆண்டவரே. அற்புத அடையாளங்களை எங்கள் நடுவிலே செய்ய தீவிரியும் ஆண்டவரே. அற்புத அடையாளங்களை பேதுருவும் யோவான் நடுவிலும் தேவன் செய்ததினாலே யாரும் எதிர்பேச முடியாதபடிக்கு இருந்தது. தேவ ஜனத்துக்கு விரோதமாய், தேவனுடைய ஊழியத்துக்கு விரோதமாய், தேவனுடைய மனிதர்களுக்கு விரோதமாய் எதிர்பேச இடமில்லாதிருக்கத்தக்கதாய் இந்த கடைசி நாட்கள்ல தேவனுடைய அற்புத அடையாளங்கள் நடக்க என் தேவன் எழுந்தருளுவாராக. தேவன் தன்னுடைய அற்புத அடையாளங்களை நிரூபிப்பாராக. மற்றவர்கள் உன்னை எதிர்த்து பேசுகிறார்களா? உன்னை பரிகாசம் பண்ணுகிறார்களா? உன்னை அற்பமாய் நடத்துகிறார்களா? வார்த்தையினால் உன்னை காயப்படுத்துகிறார்களா? தாழ்ந்து போனாயா? முகத்தை மூடிக்கொண்டாயா? அவமானத்தால் நிறைந்து விட்டாயா? ஆண்டவர் அதே இடத்துல தன்னுடைய அற்புத அடையாளத்தை இந்த வாரத்துல செய்ய போகிறார். அந்த இடத்துல சாட்சியா நிறுத்துவார். அவங்க மறந்துட்டாங்கன்னா இன்னொரு தடவை செய்வார்.
சாதாரணமா எடுத்து அதை விட பயங்கரமானதை செய்வார். சத்தியத்தை பேசுகிற, சத்தியத்தின்படி நடக்க விரும்புகிற, சத்தியத்திற்கு கீழ்ப்படுகிற தேவ ஜனத்துக்கு எதிர்த்து நிற்காதபடிக்கு தேவன் ஒரு அற்புத அடையாளங்களை இந்த நாட்களிலே செய்யத்தான் போகிறார். தேவரீர் என்றென்றைக்கும் எங்களை மறந்து நெடுங்காலமா எங்களை கைவிட்டிருப்பது என்ன? தேவன் உங்களுக்காக அற்புதம் செய்து காலங்களாகிவிட்டதா? நெடுங்காலமாகிவிட்டதா? ஆண்டுட்ட கேளுங்க. நெடுங்காலமாய் சத்துரு எதிர்த்து பேச சத்துருடைய வாய் கட்டவிழ்க்கப்பட்டிருப்பது என்ன? ஆண்டவர்ட்ட கேட்கணும். ஆண்டவரே, உம்முடைய அற்புத அடையாளங்கள் எங்க ஆண்டவரே? ரொம்ப நாள் ஆச்சுப்பா. 10 வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவர் அதை செய்தார், அதையே வச்சு காலத்தை ஓட்டுவாங்க. இல்ல, காலையும் மாலையும் இரவிலும் தேவனுடைய அற்புத அடையாளங்களை நம்ம காணவே தேவன் நம்மை ரட்சித்திருக்கிறார். ஆண்டவர் நம்மளை மறக்கவே கூடாது, ஒரு நிமிஷம் கூட மறக்க கூடாது. இஸ்ரவேல் ஜனத்தை தேவன் மறக்கவே இல்லை. சரியான நேரத்தில் மன்னாவை பொழிந்தார். சத்துரு உள்ளே நுழையாதபடிக்கு காத்து கொண்டார். நம்மளை பார்க்கிறவங்க நம்ம பேரை மறந்தாலும் பரவாயில்லை, நம்முடைய சாயலை அவர்கள் மறந்தாலும் பரவாயில்லை, தேவன் நமக்காக செய்கிற அற்புத அடையாளத்தை அவர்களால் மறக்கவும் நினைக்க மறக்கவும் கூடாதபடிக்கு தேவன் அற்புதத்தை செய்வாரா. அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினார். சீசர்கள் பேசினதெல்லாம் தேவன் உறுதிப்படுத்தினார். இதுல ஒரு அழகான ஒரு வார்த்தை, கர்த்தர் அவர்களோடு கூட கிரியை நடப்பித்து. இவங்க பேச பேச கர்த்தர் அவர்களோடு கூட இருந்து செஞ்சுக்கிட்டே இருந்தார். இங்க நான் பேச பேச கர்த்தர் இந்த இடத்துல இருந்து உங்களுக்குள்ள செயல்களை செய்து கொண்டே இருக்கிறார். புரட்ட வேண்டிய கல்கள் புரட்டப்படுகிறது, நிமிர வேண்டிய கரங்கள் நிமிருகிறது, அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கிறது. கிரியை அவர் செய்து கொண்டிருக்கிறார். தேவனுடைய ஊழியக்காரர்களுடைய வார்த்தையை உறுதிப்படுத்தும்படியாய் தேவன் அற்புத அடையாளங்களை செய்கிறார். ஏன் அற்புத அடையாளம்? ஏன் தேவனுடைய வல்லமை வெளிப்படுகிறது? கர்த்தருடைய வசனத்தை உறுதிப்படுத்தவே. இதுவரை இந்த வேதத்தில் எழுதியிராத அற்புத அடையாளங்கள் இந்த ஜனம் காணத்தக்கதாய் என் தேவன் கிரியை செய்கிறார். கிரியை செய்கிற தேவன் இன்னைக்கு செய்வார். ஆனா தேவ பிள்ளைங்க அவர் கிரியை செய்வார் அப்படின்னு நம்ம இஷ்டத்துக்கு இருக்க கூடாது. நம்ம என்ன செய்யணும்? கர்த்தாவே, எதுவரைக்கும் உம்முடைய முகத்தை எனக்கு மறைப்பீர் என்று சொல்லி ஆண்டவர்ட்ட கெஞ்சணும். எதுவரைக்கும் என்னை மறந்திருப்பீர். தேவன் மறந்தா நாங்க பேசுறதுல ஒரு பிரயோஜனம் இல்லை, உப்பு சப்பு இல்லாத ஆகாரம். நிறைய நேரம் நம்முடைய வார்த்தை குப்பையில் போடப்படுகிறது. நம்முடைய பிள்ளைகளை நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதம் குப்பைக்கு போது. ஏன்? தேவன் நம்மை மறந்ததினால, அவருடைய முகத்தை நமக்கு அவர் மறைத்ததினால. தேவன் ஒரு நாளும் நமக்கு மறைஞ்சிருக்க கூடாது.
கண்ணை மூடினாலே இயேசுதான். அவரை தேடும் போதெல்லாம் அவர் கிட்ட இருக்கணும். அவர் எங்கோ அல்ல, அவர் நம்மை சூழ்ந்து இருக்கிறவராயிருக்கிறார். பாவிக்கு தான் அவர் தூரமா இருப்பார். பாவம் செய்கிற ஆத்துமாவுக்கு அவர் தூரமா இருப்பார். ஆனா ரட்சிக்கப்பட்ட ஜனத்தையோ அவர் சூழ்ந்து இருப்பார். அவரால் சூழ்ந்திருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவனுடைய வார்த்தைகளை பரலோக தேவன் செயலாக மாற்றுகிற கிரியை செய்கிறவராயிருக்கிறார். தேவன் உனக்கு கொடுத்த வார்த்தையினால் நீ பிழைக்க, உன் வார்த்தையை விலையேற பெற்றதாய் மாற்ற அவரை சமீபமாய் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவரை தூரமாக்கிறாதீங்க. ஆண்டவரை எங்கோ இருக்கிறவரை போல மாத்திராதீங்க. உங்க சுவாச காற்றோடு கலந்தவராய், உங்க இதயத்தின் நாயகராய், உங்களுடைய எலும்புகளை நினமுள்ளவராக்குகிறவராய், உங்களுடைய மூளையில் இருக்கிற ஒவ்வொரு நரம்புகளையும் பிரகாசிக்க பண்ணுகிறவராய் நமக்குள்ளே அவர் வாசம் பண்ணி நம்முடைய வார்த்தைகளை செயலாக மாற்றுகிறவராய் இருக்க வேண்டும். அற்புத அடையாளத்தை செய்வார். நீ சாதாரணமான வாழ்க்கை வாழ்றதுக்கு ஆண்டவர் இவ்வளவு பெரிய ரத்தம் சிந்த தேவையில்லை. நீ சாதாரண வாழ்க்கை வாழ்றதுக்காக இயேசு சிலுவையில இவ்வளவு பாடுபட அவசியம் இல்லை. நம்மை அற்புதங்களாக அடையாளங்களாய் மாற்றவே இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே ரத்தம் சிந்தி அந்த பரிசை எனக்கும் உங்களுக்கும் தேவன் கொடுத்திருக்கிறார். நம்முடைய வார்த்தை விலையேற பெற்றது. ரட்சிப்பு எப்படிப்பட்டது? அடையாளங்களினாலும் அற்புதத்தினாலும் பலவித பலத்த செய்கையினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாயிருக்கிற ரட்சிப்பு. ரட்சிக்கப்பட்டவனை குறித்து சொன்னா சொல்லிக்கொண்டே இருக்கலாம். உன் கதை வெற்றி கதை. இந்த வீர தத்துவ கதைகளை தேவன் தொடங்கி வைத்தது ரட்சிப்பின் மூலமாய். உங்களுடைய ரட்சிப்பினால் உங்களுக்கு கிடைத்த அந்த பலத்த கிரியைகள், தேவன் உங்களை தெரிந்தெடுத்ததினால் கிடைத்த அந்த பலத்த கிரியைகள். பராக்கிரமசாலியே, நீ கர்த்தரை அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள உன் வாழ்க்கையில அற்புத அடையாளங்கள் நடக்கும். கானா ஒரு கல்யாண வீட்டிலே ஒரு தடவை அந்த அற்புதம் நடந்தது. ஆனால் உன்னுடைய வாழ்க்கை தினம் தினம் அற்புதத்தை காண வேண்டிய ஒரு வாழ்க்கை. அற்புத அடையாளத்தை எதிர்பாருங்க.